சொர்க்கவாசல் வைகுண்டா ஏகாதேசி வருடத்துக்கு ஒரு முறை மார்கழி மாதத்தில் திருப்பதி உள்பட உலகத்தில் உள்ள அத்தனை பெருமாள் திருக்கோவில்களில் வைகுண்டா ஏகாதேசி சொர்க்கவாசல் திறக்கும் விழா மிக விமர்சையாக சிறப்பாக நடைபெறும். இந்த சொர்க்க வாசல் வழியாக கருட பகவான் வாகனத்தில் வெங்கடேஷா பெருமாள் அமர்ந்து கொண்டு பக்தர்களுக்கு அருள் ஆசி வழங்குவார் என்று ஐதீகம். அதன் பிரகாரம் தொண்டு தொட்டு பல நூற்றாண்டுகளாக நடந்து வரும் மிகப்பெரிய சாஸ்திர சம்பிரதாயம் இந்த கலாச்சாரம். இந்து தர்மத்தில் சனாதனத்தில் மிக முக்கியமான ஒரு கலாச்சாரம், ஒரு விழா என்றால் அது வைகுண்டா ஏகாதேசி சொர்க்கவாசல் என்பது மன்னர்கள் காலத்திலிருந்து இன்று வரை அதை நடைபெற்று கொண்டு வருவது வழக்கம். இன்று Vellore மாவட்டம் velapadi பகுதியில் அமைந்துள்ள மிக பழமை வாய்ந்த வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கும் விழா. பக்தர்கள் தீபம் ஏற்றி பெருமாளை பக்தியோடு ஆண்டாள் தாயாரையும் வணங்கும் அற்புத காட்சிகள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் பக்தர்களே. இன்று இன்று மட்டுமில்லை, எப்பொழுதும் நாம் பெருமாளை வணங்கலாம். பெருமாள் எப்பொழுதும் நமக்கு காட்சி அளிப்பார். எங்கிருந்தாலும் அவர் காட்சி அளிப்பார் என்று அனைவருக்கும் தெரியும். இன்று இருக்கும் கலியுகத்தில், இன்று இருக்கும் டிஜிட்டல் உலகத்தில் பெருமாள் எங்கும் இருந்தாலும் எங்கும் இல்லைனாலும் பெருமாள் பக்தர்களை பார்த்து கொண்டு தான் இருப்பார். ஊர் மக்கள் அனைவரும் கோவிலுக்குள் ஒன்றாக சேர்ந்து பகவானை கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கும் பொழுது ஒரு மன உறுதியும் ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும். அது மட்டுமில்லை, கோவில் என்பது ஒரு பொது சொத்து, அதை பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும், பொது எண்ணங்கள் ஏற்படும், தேச உணர்வு ஏற்படும். தனியாக வழிபாடு செய்து பாருங்கள், அது நம்மளோட சுயநலத்தோடு சுயநலோடு செய்யக்கூடிய ஒரு எண்ணம் ஏற்படும். கூட்டத்தோடு வழிபாடு செய்தால் பொதுநலம் ஏற்படும் என்பது அந்த காலத்திலிருந்து தொண்டு தொட்டு வருகிறது. பெருமாளை சேவிச்சுக்கோங்கோ. பெருமாளை நீங்கள் அனைவரும் பார்க்கலாம். மூலஸ்தானத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் மூலஸ்தானம் நீங்கள் அனைவரும் தரிசனம் செய்து கொள்ளலாம். கோயிலுக்கு வராதவர்கள், வர முடியாதவர்கள் இந்த வீடியோவில் பார்த்து பெருமாளை சேவிச்சுக்கோங்க. கருட பகவான் வாகனத்தில் அமர்ந்திருக்கும் பெருமாள் ராஜகோபுரம் தெரிகிறது. பக்தர்கள் வழிபாடு செய்கிறார்கள். நீங்களும் தரிசனம் செய்து கொள்ளுங்கள். கருட பகவான் மிக அழகாக கருட பகவான் உள்ளார். ஓம் கருட பகவானே போற்றி. ஜெய் ஸ்ரீராம்.